என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தினம் இந்த வீடியோவிலே புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நினைவை போற்றுகின்றவர்களே அவரது படங்களில் இடம்பெற்ற பொன்னான வசனங்களின் தொகுப்பை ஒரு சிலவற்றை மட்டும் இங்கே நாம் பார்க்கவிருக்கின்றோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வாரி கொடுப்பதிலே வள்ளல் அவர். அன்னை சத்யாவின் அருந்தவ புதல்வன், கலைத்தாயின் மூத்த மகன் அவர். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்றே முழங்கியவர். தாயில்லாமல் நானில்லை என்றே தனது கொள்கை முழக்கத்தை ஊரென்றும் பறைசாற்றியவர். நிழலையும் நிஜமாக்கி காட்டும் வித்தை தெரிந்த விந்தை மனிதர் அவர்.
உங்களுக்கு தெய்வ பக்தி உண்டா?
இந்த ஓ போவேனே.
கோயிலுக்கு போற பழக்கம்? உங்க குலதெய்வம் என்ன?
என்ன பெத்த எங்க அம்மா தாங்க.
அண்ணாந்து பார்க்கின்ற மாலையை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி என்றே பாடும்பொழுது கூட இந்த நாட்டிலுள்ள சமுதாயம் சமுதாயத்தில் உள்ள மேடு பள்ளங்கள் ஏற்றத்தாழ்வுகள் என்று ஏங்கும் என்றே ஏங்கியவர். மனிதனை மனிதன் ஏய்த்து பிழைக்கும் இந்த நிலைமை மாற வேண்டும், அது எப்போது என்றே தினமும் கவலைப்பட்டவர். இது போன்ற சமூக சிந்தனைகளை தனது திரைப்படத்தில் உள்ள கதையானாலும் சரி, பாடல்களானாலும் சரி, எல்லாவற்றிலும் வலிந்து புகுத்தியவர். தான் ஆடுகின்ற ஆட்டத்திலும் பாடுகின்ற பாட்டத்திலும் இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே பாடுபட்டவர். அது போன்ற வரிசையிலே அவரது படங்களில் இடம்பெற்ற வசனங்களின் முத்தாய்ப்பான பஞ்ச் டயலாக் என்று சொல்லப்படுகின்ற பொன்னான வசனங்களின் ஒரு சிலவற்றை தொகுத்து இங்கே வழங்குவதில் பெருமை கொள்கின்றோம்.
புறப்பட்ட இடத்திற்கே வந்து விட்டோமா?
ஆமா, இனி நீங்கள் போய் வாருங்கள்.
ஓ, போய் வர வேண்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் சும்மா பேச்சுக்குத்தான் அப்படி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன, சும்மா பேசிக் கொண்டிருக்கத்தான் வருகிறேன் என்று சொன்னேன்.
குறும்பு உங்கள் கூட பிறந்ததா?
கண்டிப்பாக உன் இருப்பிடத்திற்கு நான் வருவேன்.
உங்களால் அது முடியாது.
முடியாது என்ற வார்த்தையே என் அகராதியில் கிடையாது. வருகிறேன்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
இங்கே ஜாதி சண்டை கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது, சுயநலம் என்ற எண்ணமே கிடையாது. இங்கு அன்புதான் சட்டம், அறம்தான் நீதி, வார்த்தைதான் நாணயம்.
பல கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த பரந்த உலகில் நம் குடும்பம் மட்டும் வாழ வழி இல்லாமலா போய்விடும்?
ஒரு வயசை படுத்தான், ஆனா ரெண்டு கைகளை படைச்சானே, ஏன் தெரியுமா? ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மற்றவங்களுக்காக உழைக்க.
சொல்லிக் கொடுக்கிற பாடத்தை ஒழுங்காக சொல்லல, அதுக்குத்தான் அதட்டினேன்.
செல்வம், பெண்கள் தானப்பா இந்நாட்டின் கண்கள். உலகத்தில் நமக்கு ஒரு தங்கை இல்லையே என்று எவ்வளவு பேர் வருந்துகிறார்கள். நமக்கு ஒரு தங்கை இருந்தும் கண்ணிழந்த தங்கையாக போய்விட்டது. கண்ணும் பொன்னும் பொருளும் இனி நாம் தானே எப்பா மீனாளுக்கு. ஆகையால்
இனிமேல் ஒன்றும் சொல்லவில்லை அண்ணா, மன்னித்து விடு.
யார் யாரை நம்பி இருந்தோமோ அவங்க எல்லாம் நம்ம கைவிட்டுட்டாங்க.
பணம் இல்லாதவன் வாழ்க்கை இன்பத்தின் ஒரு அணுவை கூட அனுபவிக்க முடியும்.
பஞ்சத்தால் என் தந்தையை கைது செய்த நெஞ்சனும் குடியவர்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்கிறேன்.
மலையை தலையால் மோதி தகர்க்க முடியாத மகனே.
சிற்றுளியால் பெருமலையும் தூள் தூளாகும் அம்மா. பாதுஷா என்ற பெரிய பெயர் வைத்துக் கொண்டு இந்த சிறுமையை செய்த அநியாயக்காரர்களை மன்னிக்கவே முடியாது.
அவசரப்படாதே, ஆத்திரப்பட்டு ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதே. உன்னை மட்டும் அந்த பாவிகள் சும்மா விடுவார்களா?
அம்மா, அடிமரமே சாய்ந்த பிறகு கிளை முறிந்தார் என்ன, இலை உதிர்ந்தார் என்ன?
அவனன்றி ஓரணுவும் அசையாதென்பது எமது நோக்கம். உமது விளக்கம்?
அனுபவம் முந்தியது, வேதம் பிந்தியது.
அப்படி என்றால்?
ஆண்டோர்கள் முதுமொழியை கேட்டு முடிவுக்கு வரும் ஆஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு ஆண்டவன். சிந்தித்து பார்த்து தன்னை சீர்திருத்திக் கொள்ளும் நாஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு அறிவாளி.
அப்படி என்றால் உலகத்தை வெறுத்த ஞானிகளின் அனுபவம் பொய், நீர் சொல்வதே மெய், அப்படித்தானே?
இந்த மாதிரி அக்கிரமம் இந்த ஊர்ல நடந்தா எங்க பெண்டு பிள்ளைங்க எப்படி சின்னையா வெளியே திரும்ப போக முடியும்?
பயப்படாதீங்க, இந்த மாதிரி அக்கிரமம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதனுடைய பலனை அவங்க சீக்கிரம் அனுபவிக்க தான் போறாங்க. அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன், நீங்களாம் கொஞ்ச நாளைக்கு ஜாக்கிரதையா இருங்க.
இது வீடும் இல்லை, இங்க விருந்தும் இல்லை, இது கோயில். இங்கேயும் எதுக்குங்க ஏற்றத்தாழ்வு?
நீ யாருகிட்ட பேசுற சமதர்மம்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்ல முடியுமா? கருப்பு சிகப்பு, உயரம் குட்டை, பள்ளம் மேடு, ஒத்த கூலி குடுக்கிறவன் ஒத்த குனிஞ்சி வாங்குறவன், இதுல எங்கடா போச்சு உங்க சமதர்மம்?
ஐயோ பாவம், ஐயாவுக்கு உலகமே புரியல. ஐயா, கருப்பு சிகப்பு, மேடு பள்ளம், உயரம் குட்டை, இதெல்லாம் இயற்கையிலேயே இருக்கிற பாகுபாடு. அது போலத்தான் கூலி கொடுக்கறதும் கூலி வாங்குறதும் உழைப்பிலே இருக்கிற வேறுபாடு. ஆனா மனித சமுதாயத்துக்குள்ள உரிமை, நீதி, வழிபாடு இவையெல்லாம் பொதுவானது. இதுல எல்லாம் ஏற்றத்தாழ்வு கூடாது. அவங்களுக்கு நாம் நன்மை செய்தோம், அவங்க நமக்கு தீமை செய்தா அவங்கள பத்தி நீ என்ன நினைப்ப?
நான் என்ன நினைப்பேன்? அவங்க அறியாமைய நினைச்சு வருந்துவேன்.
நான் அப்படி இல்லை, ஏன் அறியாமை நினைச்சுதான் நான் வருத்தப்படுவேன்.
எனக்கு என்ன லாபமா? மரம் பழுக்குதே அதுக்கு என்ன லாபம்? மழை பொழியுதே அதுக்கு என்ன லாபம்? நதி ஓடுதே அதுக்கு என்ன லாபம்? பிறருக்காக வாழ்வதே மாந்தர் கடமைன்னு விவேகானந்தரே சொல்லியிருக்கார். சமுதாயமே கெட்டு போன பிறகு உங்களை போன்ற தனிப்பட்டவர்கள் மட்டும் சுகமா வாழ முடியும்னு நம்புறீங்களா? இந்த உண்மை மக்களுக்கு புரிஞ்சா உங்களை போன்றவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாம்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.